Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, வேற எதுவும் கிடையாது. இந்த குள்ளநரி கூட்டத்தோட கதறலை பார்க்கும்போது ஆனந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேற யாரு, மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேருமே கதறிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு தான். அதாவது இந்த சீசன் செவனை பொறுத்தளவுல பிரதீப் இருக்கிற வரைக்கும் பிரதீப்போட பேர் மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பிரதீப் இப்படி பண்றான், பிரதீப் அப்படி பண்றான், பிரதீப் கெட்டவன், பிரதீப் சைக்கோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு தான் மக்களோட ஆதரவு அதிகமா இருந்துச்சு. ஓட்டிங்ல அவரை அசைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கிற சூழல்ல மாயாவோட குள்ளநரி கூட்டம் வந்து பிரதீப் மேல ஒரு கேவலமான பழிய போட்டு பிரதீப்பை வெளியே அனுப்பிட்டானுங்க. அதுக்கப்புறமா அர்ச்சனாவோட என்ட்ரி. அர்ச்சனா வந்த உடனே இந்த குள்ளநரி கூட்டத்தை கதற விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா உள்ள வாரங்கள் எல்லாமே அர்ச்சனாவோட பேரை மட்டும்தான் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு வந்து இந்த குள்ளநரி கூட்டத்தை கதற விட்டுக்கிட்டு இருக்காரு. அதுலயும் இந்த மாயா பூர்ணிமா வந்து விஷ்ணு வந்து நம்மள யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது யாரமா முட்டாளாக்க பாக்குறீங்க? உங்களால யூஸ் பண்ணப்பட்டவர்கள் தான் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களுமே. அதுல விதிவிலக்கு அப்படின்னா மணி, தினேஷ், அர்ச்சனா இந்த மூணு பேரும் தான் மாயாவோட குள்ளநரி கூட்டத்துல சேராம மாயா சொன்னதை கேட்டு விளையாடாம இருந்த போட்டியாளர்கள். மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா பிரதீப் கூட மாயா சொன்னதை நம்பி அர்ச்சனாவுக்கு எதிராகவும் தினேஷுக்கு எதிராகவும் பல திட்டங்களை தீட்டியிருக்காரு. அந்த வகையில இந்த மாயாவோட வலையில விழாத இந்த சீசன் போட்டியாளர்கள் அப்படின்னா அது தினேஷ், மணி, அர்ச்சனா இந்த மூணு பேர் மட்டும்தான். மத்தபடி எல்லாரையுமே யூஸ் பண்ணி தானமா நீங்க கேவலமா கேம் விளையாண்டுகிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் விஷ்ணுவை சொல்லலாமா? விஷ்ணுவோட மண்டையை கழுவி விஷ்ணுவை உங்க சதி வேலைக்கு எத்தனை இடங்கள்ல யூஸ் பண்ணிருக்கீங்க? எல்லாமே நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இப்ப புதுசா மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேருக்கும் சொம்பு தூக்கிட்டு ஒரு கூட்டம் வந்திருக்கு. அதுக்கு வந்து கிளவுன் வந்து விஷ்ணு, விஷ்ணுவை கதற விடுறா மாயா, பூர்ணிமா வந்து விஷ்ணுவோட முகத்திரைய கிழிக்கிறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. லே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சிங்கன்னு ஏதாவது இருக்குதாடா? இந்த கேவலமான கேடுகட்ட ஜென்மங்கள் எவ்வளவு கேவலமான வேலைகளை முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வர பண்ணிருக்காளுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஷ்ணு கெட்டவன் எப்படிடா சொல்ல முடியும்? என்ன பொறுத்தளவுல விஷ்ணு வந்து ஏமாளியா இருந்தாரு. விஷ்ணுவோட மண்டையை கழுவி இந்த மாயா பூர்ணிமா விஷ்ணுவையும் தங்களோட சதி திட்டத்துக்கு யூஸ் பண்ணாங்க. அதுதான் உண்மை. இப்ப என்னமோ இவளுக்கு நல்லவளுக, விஷ்ணு வந்து கிளவுன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன பொறுத்தளவுல விஷ்ணு வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வேற லெவல்ல மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுலயும் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க வின் பண்ணி தரமான செய்கை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, அவர் என்னைக்கு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க வின் பண்ணாரோ அன்னையில இருந்து இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா இவங்களோட தூக்கம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல மணியா இருக்கட்டும் விஷ்ணுவா இருக்கட்டும் மாயா ஹாசனோட குள்ளநரி கூட்டத்தை கதற விட்டுருப்பாரு. அதாவது பூர்ணிமா நீ எல்லாம் பேசாத, நீ இப்படிப்பட்டவ, மாயா நீ இப்படி எல்லாம் பேசாத, மாயா நீ இப்படிப்பட்டவ, விசித்ரா நீங்க எல்லாம் பேசாதீங்க, உங்களோட சேர்க்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த வார வீக்கெண்ட் எபிசோட்ல மணியும் விஷ்ணுவும் தரமா வச்சு செஞ்சிருப்பாங்க. கமலாலேயே எதுவுமே பண்ண முடியல. என்னப்பா பண்ண, இந்த நேரம் மாயாவுக்கு சொம்பு தூக்க முடியாது என்னால அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருந்துகிட்டாரு. அந்த வகையில விஷ்ணு வந்து கதற விட்டுக்கிட்டு இருக்காரு. அதோட வெளிப்பாடு வந்து நேத்து வந்து நியூ இயர் பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே பார்ட்டி எல்லாம் கொடுத்துறாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து புலம்புறாங்க புலம்பம். விஷ்ணுவை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, உடம்பெல்லாம் எரியுது. அவன் வந்து என்ன பார்த்து சேர்க்க சரியில்லைன்னு சொன்னதுல இருந்தே அவன் மூஞ்ச பாக்குறதுக்கு எனக்கு வெறுப்பா இருக்குது. அவன் எப்படி நம்மளை இப்படி சொல்லலாம், அதுவும் கமல் எபிசோட்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க இந்த விசித்ரா டம்மி மம்மி. இந்த விசித்ராவுக்கு வெளியே வந்து பார்த்தாதான் தெரியும் விஷ்ணு சொன்னதுல எந்த அளவு உண்மை இருக்கு அப்படிங்கறதெல்லாம். ஆமாங்க, விசித்ராவை பொறுத்தளவுல அர்ச்சனா கூட இருக்கிற வரைக்கும் விசித்ராவோட இமேஜ் வேற லெவல்ல இருந்துச்சு. அர்ச்சனாவுக்கே டைட்டில் போக கூடாது, விசித்ரா தான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருந்துச்சு. ஆனா இந்த மாயா கூட சேர்ந்த உடனே மாயாவோட புத்தி அப்படியே விசித்ராவுக்கு வந்துருது. விசித்ராவை பொறுத்தளவுல முழு நேரமும் அடுத்தவனை எப்படி அழிக்கலாம், அடுத்தவனை எப்படி காலி பண்ணலாம், அடுத்தவனை எப்படி திட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வன்மத்தோட உச்சமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில விஷ்ணு சொன்னது உண்மைதான். விசித்ராவோட சேர்க்கை சரியில்லை, அதனாலதான் அவங்க வந்து தரம் தாழ்ந்து நடந்துகிட்டு இருக்காங்க. அது ஓட்டிங்லயும் தெரியுது. ஓட்டிங்ல எப்பவுமே அர்ச்சனாவுக்கு அடுத்தபடியா விசித்ரா தான் இருப்பாங்க. இப்ப அஞ்சாவது இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மாயாவுக்கு வருவோம். மாயா வந்து விஷ்ணு வந்து நம்மள யூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. மாயா தான் இந்த Bigg Boss வீட்டுல எல்லாரும் மண்டையும் கழுவி அவங்களோட கேமை கெடுத்து வெளியே அனுப்புனது. அதுலயும் குறிப்பா மாமா வேலை பாக்குறதுல மாயாவை அடிச்சுக்கவே முடியாது. அன்பு ஆயுதமா பயன்படுத்தி முதுகுல குத்தி வெளியே அனுப்புறதுலயும் மாயாவை அடிச்சுக்க முடியாது. பிரதீப்பை என்னைக்கு அண்ணன்னு கூப்பிட்டாலோ அன்னைக்கே பிரதீப்போட ஆட்டம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவனை வெளியே அனுப்பணும் அப்படிங்கறதுக்காக எவ்வளவு கேவலமா கேடுகட்ட வேலைகளை பார்த்து விமன் காரெல்லாம் தூக்கி வெளியே அனுப்புனாளுங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. அதே மாதிரியே அக்கா அக்கான்னு பழகுன ஐஷுவை நிக்சன் வலையில விழ வச்சு ஐஷுவோட பேரை கெடுத்து வெளியே அனுப்புன மாமா தான் இந்த மாயா. அதே மாதிரியே இந்த ஆயா வந்து விஷ்ணுவுக்கும் பூர்ணிமாவுக்கு இடையில காதல் கண்டென்ட் உருவாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவோட கையை பிடிச்சு பூர்ணிமாட்ட கொடுக்கறதா இருக்கட்டும், விஷ்ணு நீ பூர்ணிமாவை கட்டிப்பிடி, பூர்ணிமா நீ விஷ்ணுவை கட்டிப்பிடி அப்படிங்கிற மாதிரி பக்காவா மாமா வேலை பார்த்தவதான் இந்த ஆயா. இந்த ஆயா இன்னைக்கு நல்லவ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. இந்த ஆயாவை பொறுத்தளவுல ஜோவிகாவோட மண்டையை கழுவி அவளோட காரியங்களை சாதிக்கணும் அப்படிங்கறதுக்காக ஜோவிகாவை வில்லியா காட்டி ஜோவிகாவை வெளியே அனுப்புனா. அதே மாதிரிதான் விக்ரம். விக்ரம பொறுத்தளவுல மணி கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் மண்டையை கழுவி மாயாவோட அடிமையா மாத்தி மூலகட்டவனா மாத்தி அசிங்கப்படுத்தி தான் வெளியே அனுப்புனான். நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல சொல்றதுக்கு தேவையே இல்ல. அவனை பொறுத்தளவுல எங்க பொண்ணுங்க இருக்கோ அங்க தடவுறதுக்காக அவன் போயிருப்பான். ஐஷு போனதுக்கு அப்புறமா தடவுறதுக்கு ஆள் இல்ல, அதனால பூர்ணிமாவுக்கு தடவணும் அப்படிங்கறதுக்காக மாயா கூடயே சேர்ந்துகிட்டு மாயாவுக்கு அடிமையா நடந்துகிட்டு இருந்தான். இப்படி எல்லாரோட கேமையும் கெடுத்த இந்த ஆயா விஷ்ணுவை கேலி பண்ணிக்கிட்டு இருக்குது. பூர்ணிமா பூர்ணிமாவை பொறுத்தளவுல பூர்ணிமா எப்படிப்பட்டவ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவளை பொறுத்தளவுல ஓப்பனாவே சொல்லியிருக்கல, நான் கெட்டவெல்லாம் கிடையாது, நான் கேடு கெட்டவ. என்ன பொறுத்தளவுல முட்டாக்கு அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாது, ஓத்தா அம்மா அப்படிங்கறது நான் நார்மலா பேசுற வார்த்தை அப்படிங்கிற மாதிரி பேசினவதான். அப்படி இருக்கும்போது இவெல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்ல. அது மட்டும் இல்லங்க, இவ என்ன பண்ணுவா, அடுத்தவங்களை அள வச்சு அதுல ஆனந்தம் அடைகிற ஒரு கேவலமான ஜென்மம். அவளே சொல்லிருப்பாள்ல, ஒரு மரண வீட்டுல போனா கூட மத்தவங்க அழுறத பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இந்த Bigg Boss வீட்லயும் பல இடங்கள்ல அப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் இந்த பூர்ணிமா பண்ணிருக்கா. விசித்ராவை சொல்லவே தேவையில்லை. அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துறவங்க தான் இந்த விசித்ரா. தொடக்கத்துல இருந்தே பார்ப்போம், ஜோவிகா கோவத்துல விட்ட வார்த்தைகள் எல்லாத்தையுமே ரொம்பவே பெருசுப்படுத்தினது இந்த விசித்ரா தான்.
அனன்யாவை டாட்டூ விஷயத்துல மட்டம் தட்டி அவங்க தம் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி வெளியே அனுப்புனது இந்த விசித்ரா தான். பிரதீப்ப சைக்கோ பைத்தியக்காரன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பதிவு பண்ணது இதே விசித்ரா தான். அர்ச்சனா வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்களும் தம் அடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பெருசுபடுத்தினது இவங்க தான். அதே மாதிரியே ஐஷு நிக்சன் இவங்க வந்து தப்பான பழக்கத்துல இருக்கிறாங்க, எப்பவுமே தனியா உட்கார்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தினதும் இதே விசித்ரா தான். மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே சேர்ந்து மத்தவங்க கேமை கெடுக்கிறாங்க, இவங்க குரூப்பிசம் பண்றாங்க அப்படிங்கிற உண்மைகளை வெளியே கொண்டு வந்ததும் இதே விசித்ரா தான். மணி ரவினா தனியா கேம் விளையாடல, ஒன்னாதான் கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறதும் இதே விசித்ரா தான். விஷ்ணுவோட வளர்ப்பு சரியில்லை, விஷ்ணுவை வளர்த்த அவங்க அம்மா அப்பா சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தை தப்பா பேசுனதும் விசித்ரா தான். அதெல்லாம் என்னங்க, ரவினாவுக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது, கல்யாணம் நடந்தாலும் அவ எப்படி குழந்தை குட்டியெல்லாம் பெக்க போறா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கீழ்த்தரமா பேசுனதும் இதே விசித்ரா தான். அர்ச்சனாவோட பீரியட்ஸ பத்தி கேவலமா கேடுகட்ட விதமா விமர்சிச்சதும் இதே விசித்ரா தான். தினேஷை பொறுத்தளவுல தினேஷ் கெட்டவன், பொறாம பிடிச்சவன், வன்மம் பிடிச்சவன், அவனுக்கெல்லாம் வாழ்க்கையே அமையாது, ஓடி போன பொண்டாட்டி அவங்ககிட்ட திரும்பி வந்து வாழவே கூடாது அப்படிங்கிற மாதிரி கேவலத்தின் உச்சகட்டமா பேசுனதும் இதே விசித்ரா தான். இப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மங்களா இருக்கிற விசித்ரா, மாயா, பூர்ணிமா இந்த மூணு பேருமே மத்தவங்களை குறை சொல்றதுக்கு இவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இவ்வளவு மத்தவங்களெல்லாம் குறை சொல்ற விசித்ரா இவங்க ஐட்டம் டான்சரா இருக்கும்போது என்ன பண்ணாங்க? இவங்க ஒவ்வொரு படத்துல நடிக்கும் போது இவங்க ஒவ்வொரு ஹீரோ கூட இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பல கிசு கிசுகள் வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம பேசலாமா? அப்படி பேசணும் அப்படின்னா விசித்ராவோட முகத்திரை மொத்தமா கிழியும். அதுக்கப்புறமா இவங்க அவங்க மூஞ்ச கொண்டு எங்க வைப்பாங்க? நேத்து கூட பூர்ணிமா கிட்ட என்ன சொல்லிருக்கா, எனக்கு வாழ்க்கை இருக்கு, அதனால தினேஷ் வந்து என்னோட குடும்பத்தை பத்தி பேசக்கூடாது, தினேஷோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த விசித்ரா கேவலமா பேசியிருக்கா. இதெல்லாம் பேசுறதுக்கு இவளுக்கு என்ன தகுதி இருக்கு? இவளுக்கு தான் ஐம்பது வயசு ஆயிருச்சுல்ல, காலம் கடந்துருச்சுல்ல, இவளோட வாழ்க்கை தான் முடிஞ்சு போச்சு, இவளை பத்தி எப்படி வேணாலும் கேவலமா திட்டுங்கப்பா. அதே நேரத்துல தினேஷுக்குலாம் அந்த அளவு வயசெல்லாம் ஆகல, அவருக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு. அவரோட மனைவி வந்து சேரலனாலும் இன்னொரு குடும்பத்தை அமைக்கிறதுக்கும் வாழ்றதுக்கும் அவளுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. அவர் அந்த அளவு நல்லவர் தான். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் வரும், எல்லா நேரமும் நம்ம ஒழுங்கா பேச மாட்டோம், நம்ம விடுற சில வார்த்தைகள் வந்து நம்ம வாழ்க்கையே கெடுத்துரும். அதே மாதிரி அவரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை விமர்சிக்கிறதுக்கு இந்த Bigg Boss வீட்டுல யாருக்குமே தகுதி இல்ல, எவளுக்குமே தகுதி இல்ல. அந்த வகையில இவ்வளோ கேடுகட்ட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேருக்கும் சொம்பு தூக்கிட்டு இப்போ ஒரு குரூப் வந்திருக்கீங்க. லே, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான்டா, இவங்க மூணு பேரை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல என்னென்ன பண்ணிருக்காளுக அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து நல்ல விஷயங்களை நீங்க கமெண்ட்ல போடுங்க. அவளுக்கு எந்தெந்த இடத்துல எவ்வளவு கேவலமா பேசியிருக்காளுக, யாரோட கேம் எல்லாம் கெடுத்திருக்காளுக, எவ்வளவு எச்சத்தனமா நடந்திருக்காளுக அப்படிங்கிற மாதிரி நூறு காரணங்களை வச்சு நான் வீடியோ போடுறேன்டா. சவாலுக்கு தயாரா? என்ன பொறுத்தளவுல இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர். ரெண்டாவது இடத்துக்கு தகுதியான போட்டியாளர் அப்படின்னா தினேஷ் தான். மூணாவது நாலாவது இடம் விஷ்ணு மணிக்கு தகுதியானது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே நேரத்துல இன்னைக்கு வரைக்கும் மாயாவோட கேங்ல சேர்ந்து மாயாவோட சொல்ல கேட்டு நடக்காத போட்டியாளர்கள் அப்படின்னா அது அர்ச்சனா, தினேஷ், மணி இந்த மூணு பேரும் தான். மத்தபடி எல்லாரையுமே மூல சலவை பண்ணி மாயா, பூர்ணிமா பல இடங்கள்ல அவங்களோட கேவலமான திட்டங்களுக்கு பயன்படுத்திருக்காங்க. இவங்கள மத்தவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றது கேவலத்தின் உச்சகட்டம், புழுகுனி ஆட்டம் அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.